அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா அங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த பரப்பளவு 6 ஏக்கர். இதுக்கு தார் ரோடு முகப்பு உண்டு. அதனுடைய அளவு 600 அடி தோராயமாக. மண்ணை பொறுத்த வரைக்கும் மணல் சாரியான செம்மண் இது. விளைச்சலுக்கு உகந்தது. தோட்டம் வைக்கிறது, தோப்பு வைக்கிறது, இந்த மாதிரி நம்ம இதை பயன்படுத்திக்கிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக இன்றைக்கி வாங்கலாம். நீங்கள் பின்னாடி இதை சேல்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல வேல்யூக்கு இதை நீங்கள் விற்க முடியும். நல்ல அப்ரிசியேஷன் உண்டு. ஏன் அப்படின்னா இது தார் ரோடு முகப்பில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான இடம் இது. இதனுடைய விலைன்னு சொல்லும்போது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த விலை இறுதியான விலை. நல்ல ரீசனபிளான ஒரு ரேட் இது. தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இதை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். இதனுடைய கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.